கருப்புச் சூரியன். அறியாமை, தெரியாமை, புரியாமை எனும் இருட்டு மூலைகளை சலவை செய்த முரட்டு கதிராடை சூரியன். தென்னாட்டு அப்பழுக்கற்ற கரியன். ஊர் கூடி இழுத்தாலும் சேரிக்கு வராத கல்வி தேரை ஒற்றை கதிராடை துண்டால் கட்டி இழுத்து வந்த வீரியன். தெற்கில் தோன்றி மேற்கில் ஊன்றி கிழக்கில் மட்டுமின்றி வடக்கையும் ஆள வைத்தது இந்த கருப்பு சூரியன். இச்சூரியனுக்கு பதவி என்பது கற்பகத்தரு போல் நெடிந்துயர்ந்த தோளில் கிடக்கும் துண்டு. அதையும் தூக்கி எறிந்துவிட்டு தொடர்ந்தது மக்கள் தொண்டு. கரும்பு மணம் கொண்ட பட்டினத்தார் கையிலே இருந்தது திருவோடு. இரும்பு மணம் கொண்ட இவ்விருதுநகரத்தார் கையிலே இருந்தது திரு ஏடு. அத்திரு ஏடே தமிழ்நாட்டின் முக்காலத்திற்கும் கையேடு. ஈரோட்டு கிழவனும் ஏரோட்டும் உழவனும் காரோட்டு வளவனும் பாரோட்டும் புலவனும் கூடி குதூகலித்தார்கள். இது பச்சை தமிழன் ஆட்சி. ஏனெனில் ஆறுகள் தோறும் அணைகள் நீரை தடுத்தது. ஊர் முழுக்க தொழிற்சாலைகள் உழைப்பை கொடுத்தது. தொண்டுகள் செய்து கருத்த அந்த கனி எண்ணில் அடங்கா பணி, எண்ணில் அடங்கா பணி. தன்னை தமிழினத்துக்கே தந்து விண்ணை தாண்டி வாழ்பவனே, இரவில் வாங்கிய சுதந்திரம் உன்னால் விடிந்தது. விளக்கை அணைத்து விட்டு போ என நீ சொன்ன கடைசி வார்த்தையில் விடிவேது?